Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனுக்கு என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான அதே போல் குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து வறுத்த உளுந்துலேருந்து நம்ம செய்ய போகிறோம். அதுவும் கருப்பு உளுந்தில். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவு வறுத்து அரைச்ச கருப்பு உளுந்து எடுத்து ஒரு கப் தண்ணி சேர்த்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 1 மணி நேரம் ஊற வச்சாலே நல்லாயிருக்கும். 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஊற வச்ச உளுந்தில் 200 கிராம் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக சேர்த்துங்கன்னா இன்னும் கொஞ்சம் 50 கிராம் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. 200 கிராம் அளவு வெல்லமே இது கரெக்டாக இருக்கும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அதுக்காக தான் சேர்த்துட்டு இது கூடவே அரை முடி துருவின தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் மிச்சமாக போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஒரு 4 ஏலக்காவை இடித்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி என்கிட்ட காலி ஆகிடுச்சு, அதனால் இடித்தா போல் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு. உப்பு சேர்த்திங்கனாக்கா இனிப்பு எடுத்து கொடுக்க, அதுக்காகத்தான் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கையாலேயே மிக்ஸ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். நான் கையாலேயே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வெள்ளைக்கட்டி இல்லாத அளவுக்கு லைட்டாக கரைச்சி விட்டுக்குங்க. அவ்வளோதான், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கங்க, இல்லை ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கங்க. நான் நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்துக்கிறேன், அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இது ஃபுல்லாக நம்ம நெய்யில் தான் சேர்க்க போகிறோம். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால என் பிள்ளைங்க அவ்வளோ விரும்ப மாட்டாங்க. ஆனால் நெய் சேர்த்து செய்யக்குள்ள டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச உளுந்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஹையில் வைக்காம மிதமான சூட்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது நல்லா கொஞ்சம் நேரத்துலேயே கட்டியாக ஆரம்பிச்சிடும். கட்டியாக கட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி நம்ம இறக்கிட வேண்டியதான். நெய் ஊற்றி நம்ம இறக்கிட வேண்டியதான். இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் போல் ஆயிருக்கு, கட்டியாக ஆகிடுச்சு பாருங்கள். மறுபடியும் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். மறுபடியும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தப்போல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இது கொஞ்சம் கூட பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும், அதான் கரெக்டான பதம். அது வரைக்கும் நெய் சேர்த்து சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது, இடுப்பு எலும்புக்கு, மூட்டு எலும்பு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இது கருப்பு உளுந்தில் இந்த மாதிரி வறுத்தரைச்ச உளுந்தில் நான் மோஸ்ட்டாக கஞ்சி செஞ்சு கொடுப்பேன். கஞ்சி செஞ்சு கொடுத்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஒரு நாள் நான் வீடியோவாக போடுறேன். அதே போல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா அல்வா மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு.
மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். கைவிடாமல் ஆனால் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை குறைச்சி வச்சு மிக்ஸ் பண்ணிட்டு இருங்க. அடுப்பு ஹையில் வச்சிடாதீங்க, சீக்கிரமாக கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். பாருங்கள், நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள், ஒட்டாமல் வருது பேனில். மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் பிடிக்கலன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. நல்ல எண்ணெய் சேர்த்து செய்யக்குள்ள உடம்புக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். என் பிள்ளைங்களுக்கு பிடிக்காததுனால நான் நெய் சேர்த்து செய்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட உளுந்து அல்வா நல்லா சூப்பராக திரண்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் போல் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது செய்கிறது ரொம்ப சுலபம், நீங்கள் சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம பிளேட்டிங் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் நான் ஒரு கரண்டியில் இந்த அல்வாவை எடுத்து போடுறேன் பாருங்கள். பாருங்கள் எப்படி வழுக்கிட்டு போகிறது, அந்த மாதிரி இருக்கணும். டேஸ்ட்டு நிஜமாகவே சொல்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இது. வயசு வந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. இடுப்பு எலும்புக்கு ரொம்ப நல்லது. ஃப்யூச்சரில் இடுப்பில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்குன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.